உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா நிகழும் மங்களகரமான விசுவ வசு வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மீன ராசியில், அதாவது கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை இந்த ஆடி மாதம் கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. எது எப்படியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது வாய்ப்பு கிடைச்சாதான் சாதிக்க முடியும், வாய்ப்பு கிடைக்கலன்னா யாராலையுமே சாதிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலே வந்துடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடலில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க, உங்களோட பயணம் கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது, கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் இப்போ கரையை கடக்க போகிறீங்க. இது உங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்ல போகிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். பொதுவாக பார்த்தா ஒரு மனிதனுக்கு வந்து பாசம், அன்பு, சொந்த பந்தத்தினோட அரவணைப்பு இது எல்லாமே நம்ம இடத்துல மட்டும்தான் கிடைக்கும், நம்ம உள்ளூரில் மட்டும்தான் கிடைக்கும், இல்லைங்களா? வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணத்தில் கிடைக்காது. வெளிநாட்டில் காசு பணம் சம்பாரிச்சிடலாம், அன்பு சம்பாதிக்க முடியாது. அந்த அன்பு, பாசம், அந்த சொந்த பந்தத்தினுடைய பணிவு அதாவது எங்கே கிடைக்கும்னா நம்ம சொந்த ஊரில் மட்டும்தான் கிடைக்கும். கடல் கடந்து போயிருந்தாலும் ஆடி மாதம் அப்படின்னாவே நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வர்றது என்னென்னு பார்த்தா குலதெய்வத்தினுடைய வழிபாடு. ஏன்னா குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா அருமையான ஒரு மாதம் பார்த்தா இந்த ஆடி மாதம் தான். நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர்லாம் பார்த்தா பாரம்பரியம் மறந்துட்டு உட்காந்துருக்குறோம். எனக்கு இன்னுமே சொந்தக்காரர் தெரியாதுங்க, பங்காளி தெரியாதுங்க, குலதெய்வம் தெரியாது, நான் எப்போ சாமி கும்பிட்றதுன்னு தெரியாது. இன்றைக்கி எல்லாமே மறந்துட்டு பாரம்பரிய முறையில் மறந்துட்டு உட்காந்துருக்குறோம், இல்லைங்களா? மைண்டில் வச்சுக்கோங்க, குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். ரெண்டாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய பண்டிகை, கோயில், திருவிழா, விசேஷம் இது எல்லாமே இந்த ஆடி மாதம்தான். அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம இடத்துல வந்து நம்மளுடைய உள்ளூர் குலதெய்வம், ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற கடவுள் மறந்துடுவோம், கடல் கடந்து போய் சாமி கும்பிடுவோம். கொடுக்குறது கோரை பிச்சுட்டு கொடுப்பான், உள்ளூரில் இருக்கிற கடவுளை கொடுத்துருவார். ஆனால் நமக்கு கொடுக்காத கடவுள் கடல் கடந்து போய் கும்பிட்டா மட்டும் கொடுக்க போகிறது இல்லை, இல்லைங்களா? தேடின இடத்துல தொலைச்சாதான் அது கிடைக்கும், இல்லைங்களா? வசதி இருக்குன்னு சொல்லிட்டு கடல் கடந்து போய் ஃப்ளைட் பிடிச்சி, அதாவது ட்ரெயின் ஏறி போய் தொலைவனா கிடைக்காது. அதுபோல் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு, எண்ணம் இது எல்லாமே நம்ம இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, குலதெய்வத்தை வழிபடுங்க, சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயில் பண்டிகை திருவிழா விசேஷம் போட்டிருந்தாங்கன்னா கும்பிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. கடவுளே, எனக்கு இந்த குறைபாடு இருக்குது, எனக்கு திருமணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அது நினச்சி ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளார எனக்கு இது நடந்துருச்சுன்னா நானும் இது உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு அது நிறைவேறும், சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அற்புதமான ஒரு மாதம். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதாவதுன்றது பார்த்தா இந்த மாதம் நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறது காரணம் மூணு காரணம் இல்லை, நாலு காரணம் நான் சொல்லுவேன். அந்த நாலு காரணம் என்னன்றது முழுமையாக நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தா, உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன், நெருப்பு ராசி, மாத கிரகம். பொதுவாக பார்த்தா ஒவ்வொரு மாதம், அது ஆங்கில மாதமோ தமிழ் மாதமோ, அது எந்த மாதமாக இருந்தாலும் வரவு செலவு அந்த மாதத்தினுடைய பலன்கள் எதை பற்றி சொல்கிற அடிப்படையாக சொல்கிறோம்னா உங்கள் ராசி வச்சு தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனை வச்சு தான் சொல்கிறோம், இல்லைங்களா? மாத கிரகமே யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் இப்போ உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறாருன்னா பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு பன்னெண்டாவது வீடுன்னா எந்த ராசி? கடக ராசியில் இருக்கிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல கடக ராசியில் மறைஞ்சிருக்கும் போது என்ன வேலை செய்யும் அது நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த பன்னெண்டாவது வீட்டில் யாரோட சேர்ந்துருக்கிறாரு? புதன் பகவானோட சேர்ந்துருக்கிறார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனும் இந்த ரெண்டு ராசி இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா சேர்ந்தா அதுக்கு பேர் வந்து புதன் ஆதித்ய யோகம். இந்த யோகத்தில் ஒரு மாதத்தில் ஏற்படும் போது நிச்சயமாக உங்கள் ராசிக்கு அதிபதியும் புதனும் சேரும்போது இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுறதில்லை, அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா அது அந்த ராசிக்கு நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கன்னி ராசிக்கு, ஏன்னா இந்த மிதுன ராசி கன்னி ராசிக்கு அதிபதி புதன் தான். அதனால் அந்த ரெண்டு ராசி நான் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருப்பேன். அப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு அது வெற்றி ஆகும்.
அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு முயற்சி எடுக்கிறீங்களா, இப்போ தேடுங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா இதுக்கு முன்னாடி நான் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணேன், எனக்கு கிடைக்கல. வேலை வாய்ப்புக்கு நான் முயற்சி பண்ணேன், எனக்கு கிடைக்கல. இன்னுமே நான் டெம்பரவரியாக வேலை செய்துட்ருக்கிறேனுங்க, இன்னும் பர்மனண்ட் ஆகலை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் இன்னும் நான் போராடிட்டு தான் இருக்கிறேங்க. ஆனால் நான் சொன்னால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் உதவி பண்ணனா அவங்க நல்லா இருக்கிறாங்க, மொத்தத்தில் நான் நல்லா இல்லை, நான் ஒரு ஏணி மாதிரி மற்றவங்களை ஏற்றி விட்றேன், ஆனால் என்னால் ஏறி மேலே போக முடியலைங்க அப்படின்ற புலம்புற காலம் சிம்மராசிக்கு இன்னுமே இருக்க தான் செய்யுது. ஏன்னா முதல் விஷயம் நான் நான்கு விஷயங்கள் சொன்னேன். இதில் முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் புதன் பகவான் வந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அதனால் பார்த்தா உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். இது சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம், கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா முயற்சி எடுங்க, கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழிலுக்கு முன்னேற்றம், தொழில் தொழில் ரீதியாக அதாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இல்லை தொழில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா எதிர்பார்க்குறீங்களா, கண்டிப்பாக சொல்கிற ஏற்படும். ரெண்டாவது பார்த்தா ஏதாவது தொழில் தொடங்கலாமா, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாமா, இல்லை தொட்டாலும் மீண்டும் மீண்டும் நான் இறக்கி அதாவது கீழே தான் வரந்தாலும் மேலே போக முடியலன்னு சொல்லி ஆதங்கம் இருக்குதுங்களா, இது எல்லாமே நடக்கும். இது புதன் ஆதித்ய யோகம் ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை. ரெண்டாவது காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ சனி பகவான் எங்கே இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனி. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சார். அப்போ வந்து பார்த்தா திருக்கணித முறைப்படி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி. இப்போ சனி பகவான் வந்து பார்த்தா மூணு நாளைக்கு முன்னாடியே, அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு, தமிழுக்கு சொல்லணும்னா ஆணி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே, சரிங்களா, சனி பகவான் வக்கரமாயிட்டார். வக்கரமாயிட்டாருன்னா என்ன, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா உங்களுக்கு அஷ்டமத்து சனி கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாரா, இப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார்னா என்ன அர்த்தம், உங்களுக்கு வந்து அந்த கெட்டது போய் நல்லது கொடுக்க போகிறார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேச ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இது இவங்களுக்கு எல்லாமே ஒரு வகையில் பாதிப்பு இருக்குது. மேச ராசிக்கு பார்த்தா விரைய சனி, மிதுன ராசிக்கு பார்த்தா ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு பார்த்தா கட்டன்றது அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு பார்த்தா கண்டக சனி, தனுசு ராசிக்கு பார்த்தா அர்த்தாஷ்டம சனி, கும்பத்துக்கு பார்த்தா பாத சனி, மீனத்துக்கு பார்த்தா அப்படின்னா ஜென்ம சனி. இந்த ராசிக்காரர்களுக்கு அப்படியே இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரமடைகிறார்ல. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஆணி இருபத்தி ஒன்பதுலேருந்து கார்த்திகை பன்னெண்டு தேதி வரைக்கும், ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுது.
ஏன்னா இயல்புக்கு மாறாக இப்போ வேலை செய்கிறார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுத்தின அது ஒரு விஷயம் உங்களுக்கு பரவாயில்லை. ரெண்டாவது இப்போ சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற அஷ்டமத்து சனினால் பார்த்தா அவர் இப்போ வக்கரமாகிறார். இது ஒரு அற்புதமான நேரம். இது போக பார்த்தா உங்கள் ராசிக்கு இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், லாப குருவாக இருக்கிறார். குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். அப்போ குரு மட்டும்தான் உங்களுக்கு தனிச்சு கொடுத்துட்டு இருந்தார். பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தார். அப்போ தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனை அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, வாழ்வாதாரம் பிரச்சனை, இது எல்லாம் பார்த்தா மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு என்னைக்கு வந்தாரோ பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். பார்த்தா அருமையான ஒரு வாய்ப்பு. அப்போ குரு பகவான் இப்போ உங்களுக்கு லாப குருவாக இருக்கிறார். தனிச்சிருந்த குரு பகவான் இப்போ புதன் ஆதித்ய யோகம், சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு குரு பகவான் லாபஸ்தானத்தை பதினொன்றாம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசியல் இருக்கீங்களா உங்களுக்கு பலன் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலையில் தாங்க நான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வாழ்வாதாரம் நல்லா இல்லை, ஒன்றும் சாதிக்க முடியல, மருத்துவ சார்ந்த செலவுகள் அதிகமாக இருக்குது, குடும்ப தேவைகள் அதிகமாக இருக்குது, வாழ முடியல, வளர முடியல, புலம்பக்கூடியவங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. இது போக பார்த்தா நான் காதல், கல்யாணம், திருமணம் வரேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறீங்களா, சூப்பராக இருக்க போகுது. இது போக உங்களுக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு இன்றைக்கி கட்டான்றது வந்து பார்த்தா பத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். சுக்கிரன்னா யார்? வண்டி வாகனத்துக்கு அதி அதிபதி, மனைவிக்கு அதிபதி, குறிப்பாக ஒரு பெண்ணு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். அப்போ அந்த பத்தாம் இடத்துல இருக்கும்போது மனைவிக்கு உடல் உபாதைகள் சரியாகும். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, ரெண்டாவது எலும்பு தேய்மானம், பார்க்கக்கூடிய கண் பார்வை பிரச்சனை, இது கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சுக்கிரன் போய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதே பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானும் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மாற்றம் ஏற்படும். ஒன்று, மனைவி தொழிலுக்கு கணவன் சப்போர்ட் பண்ணலாம், இல்லை கணவன் தொழிலுக்கு மனைவி சப்போர்ட் பண்ணலாம், இல்லை ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா மாற்றங்கள் ஏற்படலாம். ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அதாவதுன்றது அலுவலகத்தில் கைத்தட்டல், பாராட்டுகள், மொத்தத்தில் அந்த இடத்துல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அட எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம் அருமையாக இருக்க போகுது. இது போக உங்கள் ராசிக்கு இப்போ பதினொன்றில் குரு இருக்கிறாரா, கல்யாணத்துக்கு குரு பார்வையும் உண்டு. ஏன்னா குரு பார்வை ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று, பதினொன்று தான் இப்போ குரு இருக்கிறார். அப்போ திருமணம் வரன்னு பார்க்குறீங்களா, உங்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், சூப்பராக வேலை செய்ய பயப்பட வேண்டாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஜென்மத்தில் இருக்கிற கேது அது ஒன்று தான் சரியில்லை. அதனால் பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலாஸ்திரி போயிட்டு வர்றது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஜென்மத்தில் வந்து கேது உட்காந்துருக்கிறார். ஏன்னா ஜென்ம கேது ஒன்று காலாஸ்திரி போனாலும் நல்லது தான், பக்கத்தில் அப்படி இல்லைன்னா ராகு கேது இருந்ததெல்லாம் போய் நம்ம சுற்றிட்டு வர்றது நல்லது. இந்த நவகிரகத்தோடு சுற்றிட்டு வரலாம், தப்பில்லை. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த நாலு விஷயம் உங்களுக்கு நல்லது கொடுக்க தான் போகிறாரு. நீங்கள் நல்லதை அனுபவிக்க தான் போகிறீங்க, வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. மண்மனை கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, தொழில் மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனையிலிருந்து தீரும்னு நினைக்கிறவங்களுக்கு, காதல் கல்யாணம் புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த பிரச்சனையே பார்த்தா உங்களுக்கு அஷ்டமத்து சனி தான். அந்த சனி பகவான் இப்போ ஆல்ரெடி இப்போ வக்கரம் அடைஞ்சு மூணு நாள் ஆகுது. ஏன்னா ஆனி மாதம் மூணாம் தேதி உங்களுக்கு வக்கர ஆனி ஆனி மாதம் கட்டான்றது இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அந்த வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது போல் காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வரும். நீங்கள் டெய்லி அப்டேட் பண்ணலாம், பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.